உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தீவிரமடையும் இசாரா செவ்வந்தி கைது விவகாரம், வாக்குமூலத்தில் அடுத்தடுத்து வெளியாகும் தகவல். அதிகரிக்கப்படும் விசேட தேவையுடையோருக்கான அரச வேலைவாய்ப்பு. நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை, அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல். ட்ரம்பை மகிழ்விக்க புடின் மேற்கொள்ளும் ரகசிய திட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
கெகில் பத்ர பத்மி ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்புவதாக அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் அளுத்கடை நீதிமன்றத்தில் பாதாள உலகத் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இசாரா செவ்வந்தி செயற்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சஞ்சீவவின் கொலைக்கு இசாரா எந்த பணத்தையும் பெறவில்லை என்றும் மேலும் ஐரோப்பிய நாட்டிற்கு செல்வதுதான் ஒரே கனவு என்றும் வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். கெகல் பத்ர பத்மி ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்திருந்தார் என்பதுடன் சஞ்சீவவின் கொலைக்கான திட்டமிடுபவராக அவர் செயல்பட்டிருந்தார் என்பதும் தற்போது தெரியவந்துள்ளது. இசாரா செவ்வந்திக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக ஜே கே பாய் என்ற நபருக்கு பத்மி ஆறு தசம் ஐந்து மில்லியன் கொடுத்து போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்து ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்ப திட்டமிட்டிருந்தார் என்பதும் தெரியவந்துள்ளது. சஞ்சீவவின் கொலைக்கு பத்மேவிடமிருந்து எந்த பணத்தையும் பெறவில்லை என்றும் நேபாளத்தில் வசிக்க மாத்திரம் அவர் மாதந்தோறும் பணத்தை அனுப்பியதாகவும் இசாரா விசாரணையில் தெரிவித்துள்ளார். கெகல் பத்ரே பத்மேயின் போதைப்பொருள் விற்பனையில் சிறு வயதிலிருந்தே செயற்பட்டு வருவதாகவும் தனது கனவை பற்றி அறிந்த கெகல் பத்ரே பத்மி நான் உன்னை ஐரோப்பாவில் உள்ள ஒரு நல்ல நாட்டிற்கு அனுப்புவேன் என்று பத்மி இசாராவிடம் கூறியுள்ளார். தனது கனவை நனவாக்குவதாக உறுதியளித்த பின்னர் சஞ்சீவ கொலை திட்டத்திற்கு பத்மி இசாராவின் ஆதரவை பெற்றுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இசாரா செவ்வந்தி உட்பட நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் தொன்னூறு நாட்கள் விசாரணைக்காக காவலில் வைக்க போலீசாரிடம் அனுமதி பெற்றுள்ளனர். இதற்கிடையில் இசாராவிற்கு தங்குமிடம் வழங்கியதாக கூறப்படும் மத்துகம பகுதியில் கைது செய்யப்பட்ட ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பெண் கொழும்பு குற்றப்பிரிவால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இருபத்தி நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரட் மற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஷாந்த சொய்சா ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் கொழும்பு குற்றப்பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இந்திக லொகஹெட்டியின் வழிகாட்டலின் கீழ் விசாரணை நடத்தப்படுகிறது. விசேட தேவையுடையோருக்கான வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் அரசு துறையில் தற்போதுள்ள மூன்று சதவீத இட ஒதுக்கீட்டை நான்கு சதவீதமாக அதிகரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் mahintha ஜெயசிங்க அறிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற விசேட தேவையுடையோருக்கான வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டத்தின் விருது வழங்கும் விழாவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். விசேட தேவையுடையோரின் மேம்பாட்டிற்காக அரசாங்கம் பல கொள்கை நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்பு துறைகள் இரண்டிலும் அவர்களின் உள்ளடக்கத்தை உறுதி செய்வதில் உறுதியாக இருப்பதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திற்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இந்த எச்சரிக்கை இன்று காலை ஒன்பது மணி முதல் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நடைமுறையில் இருக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் கிழக்கே உள்ள கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த அமைப்பு தொடர்ந்தும் வளர்ச்சியடைந்து இலங்கைக்கு அருகில் வடமேற்கு நோக்கி மேற்கு நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பின் தாக்கம் காரணமாக மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேல் தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கு மேல் மிக கனமழை பெய்யும். தொடர்ந்தும் காலநிலை தொடர்பான அறிவிப்புகளில் கவனம் செலுத்துமாறு திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. அமெரிக்கா உக்ரைனுக்கு தொலைதூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை கொடுப்பதை தடுப்பதற்காக ட்ரம்பை மகிழ்ச்சிப்படுத்த புடின் முயற்சி மேற்கொண்டு வருவதாக கருதப்படுகிறது. ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் இணைக்கும் சுரங்கப்பாதை ஒன்றை அமைக்கும் திட்டத்தை புடின் முன்வைத்துள்ளதாக தகவல்கள் கூறப்படுகிறது. எட்டு பில்லியன் டாலர்கள் செலவில் கடலுக்கு அடியில் அமைக்கப்படும் சுமார் எழுபது மைல் நீளமுள்ள அந்த சுரங்கப்பாதைக்கு புடின் ட்ரம்ப் சுரங்கப்பாதை என பெயரிடப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த சுரங்கப்பாதையை அமைப்பதற்கான சுரங்கம் தோண்டும் பணிக்காக உலக கோடீஸ்வரரான எலான் மஸ்கின் தி போரிங் கம்பெனி என்னும் நிறுவனத்தின் உதவியை நாடலாம் என்று ரஷ்ய தரப்பில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. விடயம் என்னவெனில், அப்படி ஒரு சுரங்கப்பாதை உண்மையாகவே அமைக்கப்படும் நிலையில் அதற்கு எட்டு ஆண்டுகள் வரை ஆகலாம். அப்போது புடினுக்கு எண்பத்தி ஒரு வயதும் ட்ரம்பிற்கு எண்பத்தி ஏழு வயதும் ஆகியிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரமடையும் இஷாரா செவ்வந்தி கைது விவகாரம், வாக்குமூலத்தில் அடுத்தடுத்து வெளியாகும் தகவல். அதிகரிக்கப்படும் விசேட தேவையுடையோருக்கான அரச வேலை வாய்ப்பு. நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை, அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல். ட்ரம்பை மகிழ்விக்க புடின் மேற்கொள்ளும் ரகசிய திட்டம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.